வணக்கம். எல்லா வேலைகளும் செய்யும்போது கூட பகவானுடைய சிந்தனை இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படி தான் நிறையா விஷயங்களில் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கும் போதே நம்ம பகவானுடைய சிந்தனையை நம்ம கை கொள்ளணும். பகவானை நினச்சிக்கிட்டே அந்த வேலை செஞ்சோம்னா அந்த வேலை பர்ஃபெக்டாக நடக்குங்கிறதுக்கு நிறைய மகான்கள் உதாரணமாக இருந்திருக்காங்க. நம்ம வந்து எல்லா வேலையும் எந்த வேலை இருக்கோ அந்த வேலை செய்யும் போதெல்லாம் பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே செய்கிறதுனால அந்த வேலை பர்ஃபெக்டாக முடியும் அப்படிங்கிறது மகான்களுடைய கருத்து. அது மாதிரி ஜனாபாய் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை நான் பகவான் நாமத்தோடு தான் நான் செய்வேன். அந்த கைங்கரியமாக எல்லாருக்கும் பண்ணுறதுனால அது எல்லாமே நாம நாம இது சொல்லி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஞானேஸ்வர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போது ஜனாபாயை சோதிக்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்குறாரு. நான் ஒரு அபங்கம் பாடுறேன், அந்த அபங்கம் வந்து யாருது அப்படின்னு நீ பார்த்து சொல்லுவியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சொல்லுங்கள் குருஜி, நான் கே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடு. அப்புறம் ஒரு பானையை கவுத்தி அது மேலே உட்காந்துக்கிறாரு ஞானேஸ்வர் மகாதேவ். அதுக்கு கீழே ஜனாபாய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு அவர் பாடுறாரு, அந்த அபங்கம் பாடுறாரு. அந்த அபங்கம் என்ன பொருள்படுது அப்படின்னா, ஒரு தாய் பறவை தன்னோட குஞ்சுகளுக்காக இரை தேடி போகுது. போகிற வழியில தான் வானத்தை பார்க்குது. மேலே ஒரு பெரிய பருந்து வட்டம் அடித்து சுற்றிகிட்ருக்கு. அதை பார்த்த உடனே அந்த தாய் பறவை வேகமாக கீழே இறங்கி வந்து தன்னோட குஞ்சுகளை ரெக்கையை விரித்து அதுக்கிட்ட கண்ணில் படாமல் பாதுகாக்குதாம். அந்த மாதிரி பகவானே, நீ வந்து எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கிறப்போ எனக்காக நீ மேலேருந்து வந்து இறங்கி வந்து என்னை பாதுகாத்திருக்க நிறைய தடவை. ஆனால் எனக்கு எப்போ தான் நீ காட்சி கொடுப்ப, உனக்கும் ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும், அதனால் உன்னையும் குற்றம் சொல்ல முடியாது, அதனால் எனக்கு கொஞ்சம் கருணை புரிஞ்சு எனக்கு காட்சி கொடு அப்படின்னு ஒரு பாட்டு, அந்த அபங்கங்களோட பாட்டு. அதை பா அதை கேட்ட உடனே ஜனாபாய் வந்து தலையை தொங்க போட்டு அழுகுறாங்க. கண்ணிலேருந்து தண்ணி தண்ணி கொட்டுது தார தாரையாக. ஏன்னா இந்த பாட்டை பாடினதே ஜனாபாய் தான். அதை சோதிக்கிறதுக்கு அதை அவர் கோயிலில் படிச்சுட்டு வந்து தான் இங்கே கேட்குறாரு. இந்த பாடினது யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பாட்டோட அர்த்தத்தை பகவான் தெரிஞ்சுக்கிட்டாரான்னு ஜனாபாய் திரும்ப கேட்குறாங்க. கண்டிப்பாக அவருக்கு தெரியாமல் இருக்காது, அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி உங்ககிட்ட சொல்ல சொன்னார், சாத் சாத் நாளைக்கு பகவான் வந்து உன்னோட இல்லத்துக்கு வந்து வருவேன், அதே மாதிரி நீ செஞ்ச சமையல்களில் நீ செஞ்ச எல்லா பக்ஷணங்களையும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே அவ்வளோ பரபரன்னு ஆகி என்ன வேலை பண்ணுறதுன்னு தெரியாமல் திடீர்னு இங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருப்பாங்க ஜனாபாய். இதெல்லாம் நாமதேவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்பாடா, இத்தனை நாள் கழித்து பகவான் வந்து கருணை புரிஞ்சு ஜனாபாய்க்கு காட்சி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தருணத்திற்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க. ஜனாபாயோட அபங்கம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அவங்களோட எமோஷ்னல், அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்கும் அதில். பகவானை நம்ம எல்லாரும் ரொம்ப உயர்வாக வச்சு புகழ்ந்து பாடுவோம், புகழ்ந்து பேசுவோம். ஆனால் ஜனாபாய் வந்து விட்டலன் வந்து ஒரு போர்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். விட்டுமா ஜாலி குறவால அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவான் ஒரு போர்ட்டர் அப்படின்னு பாடுறாங்க. போர்ட்டர்னால் எல்லாத்தையும் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருப்பாங்க, எல்லா ஜாமானத்தையும் தூக்கி தலையில் வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி பகவான் வந்து எங்களையெல்லாம் மகான்கள் எல்லாத்தையும் தூக்கி தோள்லையும் மார்லையும் தூக்கி வச்சுக்கிட்டு நடந்து வராரு அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பா அபங்கங்கள் எழுதியிருப்பாங்க. அடுத்த நாள் விட்டலனுக்காக அவங்க காத்துக்கிட்டே இருக்காங்க. விட்டலன் எப்படி வருவான் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும்.